வாரம் முழுக்க வந்துட்டு பெஸ்ட் ஒஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பெஸ்ட் ஒஸ்ட் வந்துட்டு பயங்கரமா அந்த பெஸ்ட் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க்ல வந்துட்டு பங்கேற்கிற மாதிரி அண்ட் நம்ம ஒஸ்ட் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதான் வந்துட்டு வாரம் முழுக்க நடக்கும். இந்த வாரம் வந்து பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் தான். அண்ட் அதை தான் நம்ம மூணா ப்ரோமோ வந்து காமிச்சிருக்காங்க. என்னங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன். அண்ட் அதை பார்க்குறவங்க நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் தான் பார்க்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு இந்த வீடியோ மூலியமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணா அண்ட் இந்த ஒரு 20 பேர் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணா எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Bigg boss லைவ் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருக்கு. காலையில இருந்து பயங்கரமா வந்துட்டு செம்மையா போயிட்டு இருந்துச்சு. நேற்றுலாம் ஸ்கூல் டாஸ்க்கு அந்த இதெல்லாம் நடந்துச்சு. அந்த ஸ்கூல் டாஸ்க் மூலியமா யாரு பெஸ்டா பண்ணாங்க, யாரு ஒஸ்டா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது கேட்கறாங்க. கேட்கும்போது ஒஸ்ட்டை வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒஸ்ட் வந்து இவங்களை தாண்டா சொல்ல போறாங்க, கேர்ள்ஸை தாண்டா சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். செத்துச்சுடா இது பண்ற வேலைக்கு வந்துட்டு மாட்ட போதுடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்பயே நான் சொன்னேன். வர்ஷினி தான் ஓகேங்களா. எல்லாருமே கேர்ள்ஸ்ல இருந்து எல்லாருமே வர்ஷினி அண்ட் பாய்ஸ் பக்கெட் வந்துட்டு யாரை சொல்லுவாங்க, நம்ம Raanav தான், நம்ம Raanav தான் சொல்ல போறாங்க. யாரை சொல்ல போறாங்க இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு Raanav வந்து அவன் கொடுத்த கேரக்டர்ல அவன் பர்ஃபெக்டா பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பர்ஃபெக்டாவும் இருந்த மாதிரி எல்லாத்துமே சூப்பரா பண்ண மாதிரி எல்லாத்துமே அந்த ஒரு Bigg boss கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்ல கூட அவங்க வந்து பயங்கரமா பண்ண மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு Jeffry வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாப்ல என்னன்னா அவங்க இண்டிவிஜுவாலிட்டி அவங்க வந்துட்டு அந்த ஒரு வெளியில டாஸ்க் கேம்ல இருக்கிறத அங்க வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு டாஸ்க் மூலியமா வந்துட்டு நான் வெளியில தெரியணும் தெரியணும் தெரியணுங்கிறக்காண்டி அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காப்புல நம்ம Raanav அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு பயங்கரமா தான் போச்சு ஓகேங்களா. எல்லா மூஞ்சிலுமே அப்படியே கரிய பூசுறாங்க. வர்ஷினிலாம் எல்லாரும் என்ன தானே சொல்ல போறீங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஆளும் வர்ஷினியை சொல்லும் போது என்ன தானே சொல்ல போறீங்க சொல்லுங்க, என்ன தானே சொல்ல போறீங்க சொல்லுங்க, என்ன தானே சொல்ல போறீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே அட்டாக் பண்ணது வந்துட்டு வர்ஷினி அண்ட் Raanav இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சாரி பயங்கரமா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் Bigg boss வந்துட்டு இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. பனிஷ்மெண்ட் எப்படியோ ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். ஆனா வந்துட்டு இவங்க கடுபடி ஆக்கணும்னா பயங்கரமா கடுபடி ஆக்கலாம் ஓகேங்களா. எப்படின்னா சர்வன் ஓகேங்களா, ஹோட்டல் எப்படி சர்வன்ட் இருப்பாங்க அந்த மாதிரி வந்துட்டு எது கேட்டாலும் தண்ணி கேட்டாலும் சரி, கிச்சன் எடுத்துக்கிட்டாவே கிச்சன்ல இருந்து எது எடுத்து வந்து கொடுக்கணும்னாலும் இவங்க தான் கொடுக்கணும். Raanav அண்ட் வர்ஷினி இவங்க ரெண்டு பேர் தான் கொடுக்கணும். நம்ம தண்ணி கேட்டாலும் அவங்க தான் போய் கொடுக்கணும், சாப்பாடு எடுத்து கொடுக்கணும்னாலும் அவங்க தான் எடுத்து கொடுக்கணும், எல்லாமே அவங்க தான் பண்ணணும். சமைக்கிறது மேபி பண்ணுமா என்னங்கிறது தெரியல, அது லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு அப்டேட்ஸ் தான் வந்துட்டு ஒரு இந்த இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான இதுதான் போன டைம் கொடுத்துருக்கிறதுல. அண்ட் சாச்சனாக்கு நம்ம ஜெஃப்ரிக்கும் நம்ம என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இது எதுனா இன்விசிபிள் கொடுத்துருந்தாங்க. அது கூட செம்ம டாஸ்க் தான். அது வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை இன்விசிபிளா இருக்கிறதுலாம். அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு பார்த்தா பையன்களுக்கு வச்சுட்டாங்க பெரிய சர்வெண்ட். அவன் எதை கேட்கற, தண்ணி கேட்டா போய் கொடுக்குறாங்க, சாப்பாடு கேட்டா போய் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் டம்ளர்ல டீ கேட்டா போய் எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப வந்துட்டு இவங்களே ரொம்ப ஒரு வேலை வாங்குற மாதிரி அவங்க முகத்துல வந்துட்டு செம்மையான ஒரு கடுப்பாக இருக்க மாதிரி வந்துட்டு தோணுது. என்ன வந்துட்டு ஒர்ஸ்ட்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்ம கடுப்புல வந்துட்டு நம்ம வர்ஷினியும் அண்ட் Raanav ரெண்டு பேருமே இருக்காங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே வந்துட்டு இந்த மாதிரி இந்த சர்வெண்ட் பண்ணும்போது சண்டை பயங்கரமா வரும்னு எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு ரெஸ்ட்ல இருப்பாங்க, இவங்க வந்துட்டு சப்போஸ் வெளியில இருப்பாங்க. அப்போதைக்கு வந்துட்டு நம்ம ஹவுஸ்மேட்ல வந்துட்டு போய் கூப்பிட்டாங்கன்னா அப்போதைக்கு செம்ம காண்டா ஆவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிய போகுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது, இவங்க என்னதான் பண்ண போறானுங்க, இன்னைக்கு முட்டிக்குமா முட்டிக்காதா, Varshini and Raanav and girls and boys ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு டீம் முட்டிக்குமா முட்டிக்காதா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.